ஜூன் நான்கு செவ்வாய்க்கிழமை. தயவுள்ளவர். கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர். அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேலும் உள்ளது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து ஒன்பது. கர்த்தரை அறிகிற அறிவே மேன்மையான அறிவு. ஆம், அவர் தயவுள்ளவர் என்பதை மோசே பக்தன் அறிந்து கொண்டார். கர்த்தரும் தன்னுடைய நாமத்தை தயவுள்ளவராக மோசேக்கு காண்பித்தார். கர்த்தரோடு நெருங்கி பழகுகிறவர்கள் அவர் மிகுந்த தயவுள்ளவர் என்பதை அறிந்து கொள்வார்கள். வேதம் சொல்கிறது, தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவன். உபாகமம் ஏழு ஒன்பது. ஒரு நாள் மோசே கர்த்தரை பார்க்க வேண்டும் என்று விரும்பி, உமது மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்று ஜெபித்தார். கர்த்தர் தமது மகிமையை காண்பிப்பதற்கு முன்பாக முதலாவது தனது தயவை அவருக்கு காண்பிக்க வேண்டியது இருந்தது. தெய்வ பிள்ளைகளே, நன்மை செய்ய சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டுவிடாதிருங்கள்.